வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் தடையின்றி எரிபொருள் விநியோகம் அமைச்சர் விசேட அறிவிப்பு. சகல மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் கொழும்பிற்கு அழைப்பு. மஹிந்தவிற்கும் ரணிலுக்கும் இடையில் அரசியல் ஐக்கியம் தீவிர முயற்சியில் பிரதமரா. கட்டுப்பணத்தை செலுத்தினார் விஜயதாச ராஜபக்ஷ. மொட்டு கட்சி என்பது வெறுமனே ராஜபக்ஷ குடும்பத்தினரின் ஒரு சொத்து, இரா சாணக்கியன் சாடல். காசா சிறுவர் நிதியம் இனி நன்கொடைகளை வைப்பிலிட வேண்டாம், ஜனாதிபதி செயலகம். நான் குற்றவாளியல்ல, நீதிமன்றக்கு அறிவித்தார் டயானா கமகே. நாட்டில் திடீரென்று உச்சத்தை தொட்ட தங்கத்தின் விலை. இலங்கையில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த சீன பிரஜைகள் அதிரடியாக கைது.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நாடளாவிய ரீதியில் தடையின்றி எரிபொருள் விநியோகத்தை தொடரும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட அமைச்சர், அனைத்து பொருட்களின் கையிருப்பையும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பராமரிப்பதால் தடைகளற்ற எரிபொருள் விநியோகம் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் வருடாந்த பராமரிப்பு மற்றும் சேவைகள் உட்பட சுத்திகரிப்பு நிலையம் ஆகஸ்ட் மாத நடுப்பகுதியில் அதன் செயல்பாடுகளை மீண்டும் ஆரம்பிக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆறு மாதங்களுக்கான எரிபொருள் சரக்கு திட்டம், இருப்பு சேமிப்பு திறன், விநியோக திட்டம் மற்றும் சுத்திகரிப்பு நடவடிக்கைகள் ஆகியவற்றை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபன நிர்வாகத்துடன் நேற்றைய தினம் ஆய்வு செய்த பின்னர் அமைச்சர் புதுப்பிப்பை வழங்கினார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் கட்டுப்பணத்தை கூடிய விரைவில் செலுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார்.
முன்கூட்டியே கட்டுப்பணம் செலுத்துவதன் மூலம் இறுதி நேரத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சினைகளை தவிர்த்துக் கொள்ள முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி வரையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை சகல மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் மாவட்ட பிரதி மற்றும் உதவி தேர்தல்கள் ஆணையாளர்களும் கொழும்பிலுள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு நாளை மறுதினம் அழைக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஆலோசனைகளை வழங்குவதற்காக அவர்கள் இவ்வாறு அழைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ஏ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது இந்த மாதம் ஐந்தாம் தேதியுடன் முடிவடைகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கும் இடையில் அரசியல் ரீதியில் ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கு பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளார்.
இரண்டு தலைவர்களுக்கு நெருக்கமான அரசியல் வட்டாரங்கள் இதனை தெரிவித்துள்ளன. தேர்தலில் ஜனாதிபதிக்கான பொதுத்தளத்தை ஏற்படுத்துவதற்காக அரசாங்கத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளையும் ஐக்கியப்படுத்துகின்ற முயற்சிகளில் ஈடுபட்டார் என்று விடயம் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எனினும் பொதுஜன பெரமுனவின் சார்பில் வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என பசில் ராஜபக்ஷ பிடிவாதமாக இருந்ததால் இந்த முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை. ஜனாதிபதிக்கு வேறு ஒருவரை நிறுத்துவது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மத்திய குழு தீர்மானித்துள்ளது. தேர்தல் கூட்டணி ஒன்றை ஏற்படுத்துவதற்காக பிரதமர் ஜனாதிபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்புகளை ஏற்பாடு செய்திருந்தார். இருவரையும் ஐக்கியப்படுத்துகின்ற முயற்சிகளை பிரதமர் தொடர்கின்றார் என்று விடயமறிந்த வட்டாரங்கள் கூறுகின்றன.
தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ஷ இன்றைய தினம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார்.
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக மொத்தம் ஏழு வேட்பாளர்கள் இதுவரை கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நேற்று தேர்தல் ஆணைக்குழுவில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பேச்சுவார்த்தைகளின் ஊடாக தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வை பெறுவதற்காக வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சூழலை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு கல்லடி பகுதியில் உள்ள பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் புனரமைக்கப்பட்ட ஆலயங்களுக்கு சென்று புனரமைப்பு வேலைகளை பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மிக விரைவாக ஒரு ஆட்சி மாற்றம் நடைபெற இருப்பதுடன் ஜனாதிபதி தேர்தல் நடக்க இருக்கின்றது. எவர் ஜனாதிபதியாக வந்தாலும் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற நிலைமைகள் மாற வேண்டும். அதாவது தற்போது இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஊழல் மோசடி செய்கின்றவர்களை அகற்றி வருங்காலங்களில் மக்கள் சுத்தமான கரங்களுள்ள மக்களுடன் சேர்ந்து மக்களுக்கு தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி மக்களுக்கான கட்சி அல்ல. சிங்கள மக்களுக்கும் இல்லை, தமிழ் மக்களுக்கும் இல்லை, இலங்கையில் வாழும் எவருக்கும் இல்லை. மொட்டு கட்சி என்பது வெறுமனே ராஜபக்ஷ குடும்பத்தினரின் ஒரு சொத்து. அதை மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான குழு உறுதிப்படுத்துகின்றது. அவர்களது தேவை அடுத்த கட்ட நாமல் ராஜபக்ஷ என்கின்ற தங்களுடைய குடும்ப வாரிசின் உடைய அரசியல் எதிர்காலம். அந்த குடும்ப வாரிசினுடைய அரசியலை உறுதிப்படுத்துவதற்காக தாங்கள் பொதுஜன பெரமுன கட்சி ஒரு வேட்பாளரை களமிறக்கப் போவதாக செய்தி வெளிவந்திருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
காசா சிறுவர் நிதியத்திற்கு பங்களிப்பு செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் முதலாம் திகதியுடன் நிறைவடைந்துள்ளதாக ஜனாதிபதி செயலகம் அறிவித்துள்ளது.
இனியும் அதற்காக நன்கொடைகளை வைப்பிலிட வேண்டாம் என்று பொதுமக்களிடம் ஜனாதிபதி செயலகம் கோரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முப்பத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் எவரேனும் ஜனாதிபதி செயலகத்தின் வங்கிக் கணக்கில் நிதி வைப்பு செய்யும் பட்சத்தில் அந்த நிதியானது சமூக நிவாரண செயற்பாடுகளுக்காக ஜனாதிபதி நிதியத்திடம் கையளிக்கப்படும் என்று அறிவித்துள்ளது.
தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் அடுத்த வாரம் அறிவிப்புகள் வெளியாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்தார்.
மேலும் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் அநேகமான தமிழ் மக்கள் மத்தியில் வரவேற்பு உள்ளது. வேட்பாளராக நிறுத்த சிலரின் பெயர்களே பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அவர்களில் யாரை தெரிவு செய்வது என்பது தொடர்பில் அதுக்கென நியமிக்கப்பட்ட குழு ஆராய்ந்து வருகின்றது. அடுத்த வாரம் அளவில் ஒருவரை தெரிவு செய்து அவரின் பெயரை அறிவிப்போம் என்று தெரிவித்தார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள தமிழ் பொது வேட்பாளர் தெரிவு எதிர்வரும் ஒரு வாரத்திற்குள் இறுதி செய்யப்படும் என்றும் இந்த விடயத்திற்காக உருவாக்கப்பட்டுள்ள கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குறிப்பிட்டுள்ளார்.
குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு தாம் குற்றவாளி அல்ல, நிரபராதி என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் அறிவித்துள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தமக்கு எதிராக நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட ஏழு குற்றப்பத்திரங்களை வாசித்த பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விசாரணை அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடிய பலர் இறந்துவிட்டார்கள். சர்வதேசம்தான் துணை நின்று இவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார்.
ஒப்படைத்த பிள்ளைகளை தான் இங்கே எங்களுக்கு தாங்கோ விடுங்கோ, எங்களோட உறவுகளை எங்களோட இணைச்சு விடுங்கோன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு நிற்கணும். இதை கூட நிறைவேற்ற முடியாத அரசாங்கம் அல்லது இனவாத அரசாங்கம் இதை கூட நிறைவேற்ற முடியாமல் தாங்கள் அது செய்வோம் இது செய்வோம் என்று ஆசை வார்த்தைகளை காட்டிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த மக்களுக்குரிய படியே அவர்கள் கூற வேண்டும். இதற்கு சர்வதேசம்தான் எங்களோடு துணை நிற்கணும், இதற்குரிய நீதியை பெற்றுத் தரணும், இந்த உறவுகளை தேடித் தரணும் என்று சொல்லி இங்கே கத்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக பதினைந்து வருடங்கள் என்றால் எண்ணி பாருங்கள், அவங்க ஒவ்வொரு வருடத்துக்கும் எத்தனையோ போராட்டங்கள் போராட்டங்களை போராடி பல பேர் இந்த போராடினவர்களே இறந்து விட்டார்கள். தாய்மார் இறந்து விட்டார்கள், தகப்பன்மார் இறந்து விட்டார்கள். அவர்கள் கேட்பது என்ன? எங்களுடைய உறவுகளை எங்களிடம் ஒப்படையுங்கள். இதை கூட செய்ய முடியாத ஒரு அரசாங்கம் நீங்கள் உங்களிடம் ஒப்படைத்தவர்களை மீள கொண்டு வந்து கொடுப்பதற்கோ அதற்கான ஒரு முடிவுகளை தெரிவிக்க தெரிவிப்பதற்கோ முடியாத நிலையில் கையாலாகாத தனமாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள், கையாலாகாத ஒரு அரசாங்கமாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்ற கோரிக்கையோடு தான் சர்வதேசத்தை இவர்கள் அணுகி கொண்டிருக்கின்றார்கள்.
நாட்டின் தங்கத்தின் விலையானது நேற்றுடன் ஒப்பிடுகையில் ஆயிரம் ரூபாவால் இன்றைய தினம் அதிகரித்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட இருபத்தி நான்கு கரட் தங்கம் இன்றைய தினம் ஒரு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேவேளை நேற்றைய தினம் ஒரு லட்சத்து எண்பத்தி ஓராயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு கரட் தங்கம் இன்றைய தினம் ஒரு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. பலஸ்தீன ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் நடந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட நிலையில் சர்வதேச அரசியல் மற்றும் வர்த்தக நிலைமை ஸ்திரமற்ற நிலையை ஏற்படுத்தியுள்ள பின்னணியிலேயே தங்க விலை அதிகரிப்பதாக துறைசார் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். உணவடுன தலவெல்ல பிரதேசத்தில் ஒருவர் இன்று அதிகாலை அவரது மைத்துனரால் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஹபராதுவ போலீசார் தெரிவித்தனர்.
தெலவெல்ல பகுதியைச் சேர்ந்த கனேகொட கமஹே ரத்னசிறி என்ற ஐம்பத்தி நான்கு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது மனைவி வெளிநாட்டில் இருப்பதாகவும் மனைவியின் இளைய சகோதரனுடன் வீட்டில் தங்கியிருந்ததாகவும் சந்தேக நபர் தூங்கிக் கொண்டிருந்த மைத்துனரை தலையில் அடித்துக் கொன்றுவிட்டு போலீசில் புகார் அளித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தின் விசாரணையின் பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை பயாகலை பிரதேசத்தில் விசா இன்றி சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருந்த ஆறு சீன பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பயாகலை போலீசார் தெரிவித்தனர். குடிவரவு நிபந்தனைகளை மீறி பயாகல பிரதேசத்தில் தங்கியிருந்த சீன பிரஜைகள் குழுவே நேற்று கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஐந்து ஆண்களும் பெண்ணொருவரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். இருபது, இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு மற்றும் முப்பத்தி ஒன்பது வயதுடைய ஆண்களும் நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண்ணொருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பயாகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இருபத்தி ஐந்து மீட்டர் உயரமான தென்னை மரத்திலிருந்து தவறி விழுந்த நபரொருவர் பேருவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக பேருவளை போலீசார் தெரிவித்தனர். ஹெட்டிமுல்ல நுகஹ வீதி பிரதேசத்தில் தென்னம்பூ வெட்டும் தொழிலில் ஈடுபட்டிருந்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கோஸ் வாடியா மகாவேவ பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயதுடைய ஜெயலத் பேடி ஆண்டனி என போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த நபர் நேற்று மாலை தென்னந்தோப்பில் தென்னம்பூ வெட்டும் தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போதே இவ்வாறு கீழே விழுந்து உயிரிழந்துள்ளதாக தென்னந்தோப்பு உரிமையாளர் மற்றும் மரண விசாரணை அதிகாரி போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். பொலன்னறுவையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பொலன்னறுவை தேவாகம பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடையவரே காயமடைந்துள்ளார். குரங்குகளை துரத்துவதற்காக அனுமதி பெற்ற துப்பாக்கியை தம்பசம் வைத்திருந்த அவர் அதனை கொண்டு செல்லும் போது தவறுதலாக இயங்கியுள்ளதாக காயமடைந்தவரின் மனைவி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். எவ்வாறாயினும் குறித்த நபர் உயிரை மாய்த்து கொள்ள முற்பட்டாரா என்ற சந்தேகத்தில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.